சென்னை போன்ற மிகப்பெரிய மாநகரங்களில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாகன நிறுத்துமிடம் பிரச்சனை, அதாவது பார்க்கிங் பிரச்சனை. இந்த பார்க்கிங் பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லையும் ஒரு மிகப்பெரிய விஷயமாகவே பார்க்கப்படுது. அவங்களுக்கு இடையில அந்த வாட்ஸ்அப் குழுக்கள்லாம் நிறைய மோதல்கள் வரும். உன் காரை நீ இப்படி விட்டுட்ட, என் காரை நீ இப்படி விட்டுட்ட, ஸோ நீ காரை இப்படி விட்டதுனால என்னுடைய காரை எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி இந்த வாகன பார்க்கிங் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மக்கள் மத்தியில் இருந்தது. ஆதி காலங்களில் இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்தது. அதாவது 10 வருடங்களுக்கு முன்பு இந்த பார்க்கிங் பிரச்சனை அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. தற்போது நம்முடைய தமிழக அரசு இந்த பார்க்கிங் பிரச்சனையை குறைப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகள்லாம் எடுத்து வர்றாங்க. அதாவது குறிப்பாக அப்பார்ட்மெண்ட்கள்லாம் கட்டும்போது இந்த மாதிரி தான் கட்டணும், வாகன நிறுத்துமிடங்கள் இந்த அளவில் இருக்கணும், இந்த சைஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில பல விதிமுறைகளெல்லாம் விதித்து அதை போலத்தான் வந்து பில்டர்ஸ் வந்து கட்டணும்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில அப்பார்ட்மெண்ட்டுகளுக்கு சரி, ஆனால் இந்த கல்யாண மண்டபங்கள், மிகப்பெரிய மால்கள், மிகப்பெரிய அரசியல் நிகழ்ச்சிகள் மற்றும் பள்ளிக்கூடங்கள் அருகிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகளை இறக்கி விடக்கூடிய பெற்றோர்கள், அந்த ஓட்டுநர்கள், மேலும் கல்யாண மண்டபத்துக்கு வரக்கூடிய விருந்தினர்கள், கல்யாண வீட்டுக்காரங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இறங்கிட்டு அந்த வாகனத்தை வந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தெருவில் போட்டுருவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெருவில் வசிக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் வாசிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. அவங்களால சடனாக அவங்களுடைய காரை ஒரு சொந்த உபயோகத்துக்கு வெளியே எடுக்க முடியாது. ஏன்னா இந்த பக்கத்தில் ஸ்கூலுக்கு விட வந்தவங்க அவங்க காரை நம்ம கேட்டு முன்னாடி விட்டுருவாங்க, கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க அவங்க காரை கொண்டாந்து விட்டுருவாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஸோ இதே மாதிரி இந்த பிரச்சனைகளை தொடர்ச்சியாக அனுபவித்து வந்த சென்னை வாசி ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அதாவது சென்னை அண்ணா நகர் என் பிளாக் 25வது தெருவில் வசித்து வரக்கூடிய கிஷோர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நான் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சாலையோர உணவு கடைகள், தெருவோர உணவு கடைகள் மற்றும் உரிமம் பெறாமல் இதை எல்லாத்தையுமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாடகை கார் வாகன ஓட்டுநர்கள் வந்து எங்கள் தெருவிலே வண்டியை நிப்பாட்டிட்டு போயிடுறாங்க. இதனால நாங்கள் எங்களுடைய பைக்கை எடுக்க முடியல, எங்களுடைய காரை கூட எடுப்பதற்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கு. சில நேரம் எங்களுடைய சொந்த வாகனத்தை கூட நாங்கள் எடுக்க முடியாமல் வாடகைக்கு ஓலா ஊபரில் கேபை புக் பண்ணிட்டு நாங்கள் வெளியே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. முகம் தெரியாத நபர்கள் வந்து வாகனத்தை எங்கள் பகுதியில் நிறுத்திட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால சட்டவிரோத செயல்களுமே நிறைய நடக்குது. ஸோ பல்வேறு துன்பங்களை வந்து நாங்கள் அனுபவித்து வருகிறோம் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலே அவர் சொல்வதை பார்த்தீங்கன்னா அது ஒரு நியாயமான ஒரு விஷயம் தான். ஏன்னா நானே இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எனது வீட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரசித்தி பெற்ற ஒரு பள்ளியில் வந்து விடக்கூட வரக்கூடிய அந்த பெற்றோர்கள் மற்றும் அங்கே விடக்கூடிய வர அந்த ஓட்டுநர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த இருந்து அந்த பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரும்போது வாகனத்தை எங்கேயாவது ஒரு நிழல்ல போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் போட்டுருவாங்க. நம்ம போய் காரை ஒரு நிழல்ல போடணும்னா நமக்கு இடம் இருக்காது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இதே பிரச்சனையை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா நகரில் வசித்து வரக்கூடிய கிஷோருமே அனுபவிச்சிருக்காரு. ஸோ அவர் கேஸ் போட்ட உடனே நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்போது பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய நீதியரசர் திரு டி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி திரு பி பாலாஜி அடங்கிய முதல் பெஞ்சில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வந்து போலீஸ் தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் முனியப்பராஜ் அப்படிங்கிறவர் ஆஜராகி பதில் சொல்லியிருக்காரு. வழக்கறிஞர்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க, நீங்க அரசு தரப்புல இருந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, இது ஒரு நியாயமான புகாராச்சு, நீங்க மக்களுக்கு வசதி வாய்ப்புகளை என்ன பண்றீங்கன்னு கேட்கும்போது அதற்கு அந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் மனுதாரருடைய புகாரை வந்து விசாரிச்சுட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அன்ஐடென்டிஃபைடு வாகனங்கள், அதாவது கேட்பாரை பற்றி நிறுத்தக்கூடிய வாகனங்களை நாங்கள் அகற்றிருக்கோம், மேலும் அங்கே அனுமதி இல்லாமல் நிறுத்தக்கூடிய வாகனங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து அபராதம் விதித்து வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய பதிலை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன பதிலை ஏற்படுத்துகிறோம், பட் ஆனால் குடியிருப்பு பகுதியில் வீட்டு உரிமையாளர்கள் அனுமதியின்றி சில பேர் வந்து வண்டி நிறுத்துறாங்க. அரசு வழக்கறிஞருடைய பதிலை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் வந்து இவர் வந்து கிஷோர் வந்து வழக்கு போட்டிருக்காரு, ஸோ அதனால அவருடைய தெருவில் இந்த நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க வந்து வாகனத்தை எடுத்துட்டீங்க, பதில் சொல்லிட்டீங்க. ஆனால் தமிழகம் முழுவதும் சென்னை போன்ற பெருநகரங்களில், வளர்ந்து வரக்கூடிய கோயம்புத்தூர் போன்ற நகரங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்க நிரந்தர தீர்வு என்ன வச்சிருக்கீங்க, அந்த பகுதியில் நிரந்தரமான ஒரு தீர்வு அமைப்பதற்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, அதுக்கு உண்டான ஒரு ரிப்போர்ட்டை ஒரு அரசுடன் கலந்து ஆலோசித்து அந்த ரிப்போர்ட்டை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போன்று ஏற்கனவே ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அதாவது நந்தகுமார் அப்படிங்கிறவர் என்ன கேஸ் போட்டிருந்தாருன்னா, சென்னையில வந்து பல வீடுகள் முன்னால வந்து பாத்தீங்கன்னா கேட் வாசல்ல NO PARKING அப்படின்னு போர்டு இருக்கு. மேலும் நிறைய பேர் வந்து காம்பவுண்டு சுவரை ஒட்டி சின்னதா ஒரு பார்க் மாதிரி வச்சிடறாங்க, ஒரு சின்ன செடிகளை வளர்த்து பூந்தொட்டிகள்லாம் வைக்கிறாங்க. இது பாதசாரிகளுக்கு இடையூறா இருக்கு, ரோட்டினுடைய அகலமும் சுருங்கி கொண்டே வருது அப்படின்னு சொல்லி அவருமே வந்து நந்தகுமார்ங்கிற ஒரு மனு போட்டிருக்காரு. ஸோ அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னையில எல்லா வீடுகளும் முன்னாடியுமே இந்த மாதிரி அனுமதியின்றி இந்த NO PARKING ஒரு போர்டு இருக்கு. உண்மையிலே ஒரு NO PARKING அப்படிங்கிற போர்டு வைப்பதற்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உரிமையாளரோ வாடகைதாரரோ என்ன மாதிரியான அந்த முன்னெடுப்புகளை செய்யணும், என்ன மாதிரியான பெர்மிஷன்களெல்லாம் வாங்கணும், அதுக்குண்டான அந்த நடைமுறைகள் என்ன, ப்ரொசீஜர்ஸ் என்ன அப்படிங்கிறத காவல்துறை வந்து விளக்கணும். மேலும் வந்து இந்த அனுமதி இல்லாமல் ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நம்மளே பார்த்துப்போம், நம்ம வீட்டு முன்னாடி ஒரு போர்டு இருக்கும், ஒரு செல்போன் கம்பெனி பேரில் ஒரு செல்போன் விற்பனையாளர் அவருடைய பேரை போட்டு ஒன்று வச்சிருப்பாரு. பல்வேறு நிறுவனங்கள் நமக்கு தெரியாமல் யாராவது ஒருத்தர் வருவான், சனி ஞாயிற்றுக்கிழமை அந்த நோ பார்க்கிங்கிற போர்டை கெட்டி விட்டு போயிடுவான். யாருக்கு வாரா யார் கெட்டுறா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம வீட்டு முன்னாடி நமக்கு தெரியாமல் இன்னொருத்தர் வந்து NO PARKING போர்டை வச்சுட்டு போயிடுறான். ஸோ இது வந்து நம்ம வந்து அனுமதிக்க கூடாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. அதாவது யாராவது உங்க வீட்டு அந்த கேட்டில் கதவுல உங்களுடைய அனுமதி இல்லாமல் NO PARKING போர்டு வைத்தாங்கன்னா அவர்கள் மீது நீங்க புகார் கொடுங்க, அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும் போலீஸ் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்கு. மேலும் நீங்கள் வந்து உங்களுக்கு முறையாக நீங்க வந்து ஒரு NO PARKING போர்டு வைக்கணும்னா அதுக்கு நீங்க காவல்துறையிட்ட இந்த மாதிரி என் வீட்டில் வந்து இந்த மாதிரி வண்டியெல்லாம் விடுறாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் விடக்கூடிய வரக்கூடிய பெற்றோர்கள் மற்றும் வரக்கூடிய அந்த ஓட்டுநர்கள் வந்து வண்டியை விட்டு போயிடறாங்க. ஸோ அதனால் நான் என் வீட்டு முன்னாடி NO PARKING அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வைக்க போகிறேன், அதுக்கு நீங்கள் அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தை அணுகி முறையாக அந்த அனுமதியை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கு. மேலும் உயர்நீதிமன்றம் காவல்துறைக்கு என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த அனுமதி இல்லாமல் அந்த வீடுகளின் முன்பு கதவுகளில் பொருத்தப்பட்டிருக்க அந்த NO PARKING அப்படிங்கிற அந்த அறிவிப்பு பலகை வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு விளம்பரதாரர் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருக்குது. அதாவது ஒரு விளம்பரதாரர்கள் அவருடைய நிறுவனத்தை பிரசித்தி செய்யும் விடயமாகவும், அதாவது விளம்பரப்படுத்தும் விதமாகவும் அந்த நோ பார்க்கிங்கிறத அவர்களாகவே அடித்து கொண்டு வைக்கிறாங்க. யார்கிட்டயுமே எந்த வித ஒப்புதலுமே பெறலை. ஸோ இந்த அனுமதி இல்லாமல் அந்த NO PARKING போர்டை யாரும் வந்து ஒவ்வொரு தெருவில் இருக்க வீட்டில் கட்டுவதற்கு அனுமதிக்கக்கூடாது. அப்படி கட்டுபவர்கள் மீது அதை நடவடிக்கை எடுக்கணும். அதை வைக்க சொல்லி அந்த நிறுவனங்கள் விளம்பரப்படுத்துது இல்லையா, அந்த நிறுவனங்கள் மீதுமே காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு அதிரடி உத்தரவு அப்படின்னு தான் சொல்லலாம். மேலும் இந்த உத்தரவு வந்து இணையதளங்கள்லையும் மற்றும் வந்து ஊடகங்கள்லையும் இதை வந்து காவல்துறை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கு. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பரபரப்பான தீர்ப்பாக தான் பார்க்கப்படுது. ஏனென்றால் எல்லா வீட்டிலுமே பார்த்தீங்கன்னா சென்னை போன்ற பெருநகரங்களில் மட்டும் இல்லாமல் பட்டி தொட்டியில் கிராமங்கள் வரைக்கும் அந்த விளம்பரம் அப்படிங்கிற நோக்கத்தில் அவங்க கம்பெனி பேர் மக்களுக்கு தெரியணுங்கிறது தான் மெயின் நோக்கம். நோ பார்க்கிங்கிறது கூட சில இடங்கள்லாம் சின்னதாகி போச்சு, கம்பெனி பேர் தான் பெருசாக இருக்கும், NO PARKING தேடி தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு தெரியாமலே நம்ம வீட்டு வாசலில் நம்ம வீட்டு கேட்டில் வந்து கெட்டுட்டு போயிடறான். ஸோ பொதுமக்களுக்கு இந்த விஷயம் சென்று சேரணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவாக போகிறோம். அதாவது உங்கள் வீட்டு கேட்டில் உங்களுக்கு தெரியாமல் யாரோ ஒரு மூன்றாவது நபர் விளம்பர நோக்கில் NO PARKING அப்படிங்கிற அந்த போர்டை கட்டுவதற்கு இனிமேல் தயவு செய்து அனுமதிக்காதீர்கள். அப்படி அந்த மாதிரி யாரோ வந்து உங்களுடைய மீறி கட்டுவோம் அப்படி சொன்னால் நீங்கள் வந்து தயவு செய்து காவல்துறையில் முறையிடலாம். ஸோ அதற்குண்டான தீர்ப்பை தான் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கு. ஸோ உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் கொடுத்த இந்த தீர்ப்பு ஒரு பாராட்டுதலுக்குரிய தீர்ப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.